எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 1.5 சென்டில் வீடுங்க. தெற்கு பார்த்து வீடு. இந்த வீடு தான்.
1.25.
சாரி, 1.25 சென்ட்டுங்க. 1.25 சென்ட்டு தெற்கு பார்த்து வீடு. இந்த வீடு தானுங்க. உள்ளே பூட்டி இருக்குது. ஹவுஸ் ஓனர் இல்லை. சொல்லும் விலை
16 ஃபைனல்.
16 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. இது அட்டாச் இல்லையே.
ஆ, அட்டாச். பாத்ரூம் தனி, லெட்டின் ரூம் தனி.
ஒரு கிச்சனு, பெட்ரூமு, ஒரு டைனிங்க, அட்டாச் பாத்ரூம் உள்ளேயே. 16 லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. டார்ச் வீடு, தெற்கு பார்த்த வீடுங்க. யார் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது எங்கே இருக்குன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து அரசம்பாளையம் பிரிவிலேருந்து கொஞ்சம் உள்ளே வரணுங்க. சைட்டுக்குள்ளே இருக்குது. சுற்றி வர வீடுகள்லாம் இருக்குதுங்க நிறையா. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். 16 லட்ச ரூபா கிணத்துக்கடவுக்கு முன்னாடி வந்துடுங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே வந்துடும். கான்டாக்ட் பண்ணுங்கள்.